அடச்சை, இப்படியாயா கர்மம் பிடிச்ச வேலையை செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி சட்டப்பேரவைக்குள்ள திமுக அமைச்சர் காரி துப்புற காட்சிகள் இன்னைக்கு வெளியாயிருக்கு.
இல்ல.
ஹலோ டாஸ்மார்க், நான் சிஎம் பேசுறேன். என்னையா சாராய விற்பனை குறைஞ்சிட்டே போகுது, மக்களை எப்படி குடிக்க வைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கயா, இல்லைன்னா எல்லாரையும் பணியை விட்டு தூக்கிடுவேன். ஆக எப்படி குடிக்க வைக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. இதுதாங்க இன்னைக்கு தமிழகத்தோட நிலைமையா இருக்கு. இந்த திமுக அரசு திட்டமிட்டு எப்படி மக்களை குடிக்க வைக்கிறாங்க, சாராய வியாபாரத்தை எப்படி பண்றாங்க அப்படிங்கிற பரபரப்பு வீடியோ காட்சிகள் வெளியாயிருக்கு.
டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை சரிவுக்கான காரணம் குறித்து கேட்டார்.
திமுக அரசை திட்டுறப்ப ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடிகர் விஜய் அவர்களுடைய பேச்சு இருந்துச்சு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழகத்துல கள்ளசாராய மரணங்கள் அறுபதை தாண்டி போயிட்டு இருக்க இந்த வேளையில தமிழகம் முழுவதும் ஒரு பேச்சு அடிப்படை தொடங்கியிருக்கு. ஏன் ஏன் சாராய கடைகளை வச்சிருக்கீங்க, இழுத்து மூடுங்க அப்படின்னு தாய்மார்கள் எல்லாமே குரல் கொடுத்துட்டு வர்ற இந்த நேரத்துல திமுக அரசு எப்படி கூவி கூவி சாராயம் விற்கிறாங்க, எப்படி சாராய விற்பனையை அதிகரிக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க போன்ற வீடியோக்கள் இப்ப வெளியாயிருக்கு. அதுல பேசுற அந்த அதிகாரி என்ன சொல்றாருன்னா, ஏன் சாராய விற்பனை குறைஞ்சிருக்கு,
டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை சரிவுக்கான காரணம் குறித்து கேட்டார்.
இந்த பேச்சுக்கள் ஏதோ ஒரு அதிகாரி தான் பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது மேல் மட்டத்திலிருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க அதிகாரிகளை. இந்த மாதிரி எப்படியாவது விற்பனை அதிகரிக்கணும், நம்முடைய அரசு எதனால இயங்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா, ஏன் இப்படி பண்றீங்க, இப்படி இங்க இருந்து புடுங்கி இங்க இருந்து இப்படி கொடுத்தாதான் அந்த ஆயிரம் ரூபாய் நம்ம கொடுக்க முடியும், அதனால எப்படியாவது மக்களை குடிக்க வைங்க அப்படின்னு பேய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க இந்த அரசு. இந்த அரசு இப்படி சாராயத்தை கூவி கூவி விற்கிறதோட விளைவு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ காட்சி வெளியாயிருக்கு. நம்மளையெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு பதப்பதப்புக்கு உள்ளாக்குற காட்சியா அது இருக்கு. ஒரு பாட்டியம்மா சரக்கை வந்து அப்படியே மூடிய திறந்து வாட்டர் கேன்ல ஊத்தி குடிக்கிறதுக்கு தயாராகிற ஒரு வீடியோ தான் அது. நம்முடைய தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த சமுதாயமும் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், மாணவர்கள்னு எப்படி இந்த மதுவால சீரழிஞ்சிட்டு இருக்காங்க, அதை இந்த அரசு எப்படி ஊக்குவிக்குது அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற காட்சியா இருந்துச்சு அது.
அட கருமம் பிடிச்சவங்கள, இதுக்கு ஏன்டா வெள்ளையும் சொல்லையுமா சுத்தணும்? அரசை தான் ஒழுங்கா நடத்த மாட்டேங்கிறீங்க. கள்ளசாராயம் குடிச்சு செத்து மடிஞ்சிட்டு இருக்காங்க மக்கள். ஆனா இப்படி மக்கள் பிரச்சனைய பேசக்கூடிய இடத்துல இப்படி துப்பி நாசம் பண்றீங்களே அப்படின்னு மக்கள் புலம்புற மாதிரி இன்னைக்கு சட்டப்பேரவையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இப்படி துப்பி துப்பியே இந்த கண்ட்ரியவே ஒரு வியாதி கண்ட்ரி ஆக்கிட்டீங்கடா.
சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்க நேரத்துல அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அப்படியே மொல்ல கீழே குமிஞ்சு துப்புறாப்ல. நல்ல வேளை அவருக்கு எச்சி வந்ததுனால துப்புனாப்ல. வேற ஏதாவது வந்திருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்க கூட தெரிஞ்சிருக்காது. ஏன்னா டேபிள் வந்து இடுப்பு அளவில் அப்படி மறைச்சிருக்கு. என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல இருக்கு சட்டப்பேரவைக்குள்ள. இன்னைக்கு தமிழக மக்கள் இதை காரி துப்பி ஷேர் பண்ணிட்டு வராங்க. என்னையா ஈவே ராமசாமி ஜாதியை ஒழிச்சாரு, கருணாநிதி ஜாதியை ஒழிச்சாரு அப்படின்னு ஊரு ஃபுல்லா பேசிட்டு இருந்தீங்களே, ஆனா உள்ளுக்குள்ள ரூமுக்குள்ள என்னையா பேசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சபாநாயகரா இருக்கிற அப்பாவு அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசிய ஒரு வீடியோ காட்சி இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு. அதுல அவர் கருணாநிதி அவர்கள் எப்படி எப்படி ஜாதியை ஒழிச்சாரு, மாஞ்சோலை சம்பவம் நடக்கையில அவர் என்ன பண்ணாரு போன்ற வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு.
கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தகராறு பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேணும்னு பண்ணாங்க. அதான் உண்மையான நடந்ததே. வந்து நான் சிஎம்டே நேரில் பேசுறேன். இவர் தான் இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல ஜாதியை வளர்த்தது. பாம்பை விட்டு பாப்பான கொல்லுன்னு ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்தது இவர் தான் இந்த நாட்டுல. முதுகுளத்தூர் கலவரத்தை ஜாதி ஆக்குனது இவர் தான். நீங்க அதே மாதிரி இப்போ அவருடைய பதில பாருங்க. கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு அவரு சொல்ற பதில், கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தினா மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொதிப்படைந்து விடுவார்கள். அப்போ வந்து தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்லது தவறு செய்கின்ற தனிநபரோ எந்த ஜாதியை சேர்ந்தவங்க கணக்குல தான் இப்போ நடவடிக்கை எடுக்க முடியுமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? ஜாதியை சொல்லக்கூடிய அளவுக்கு மிக சின்ன புத்தி.
அட, நீட்டை எப்படி ஒழிக்கணும் அப்படிங்கிற ரகசியம் வெளியா இருக்கு. இந்த ரகசியத்தை நீங்க நினைக்கிற மாதிரி திராவிட சேக்குவாரா வெளியிடல, அவங்களோட அல்ல கைகள் தான் இந்த வேலையை பார்த்திருக்காங்க. ஒரு திரைப்பட விழா நினைக்கிறேன். அந்த விழாவில் சாதனா அப்படிங்கிற ஒரு யூடியூபரோ அது ஏதோ டிக்டாக்கோ என்னன்னு தெரியல, அந்த பிரபலத்திட்ட பேசுறாங்க ஒருத்தவன், நீங்க குளிப்பீங்க, ரொம்ப ஓப்பனா குளிப்பீங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் உங்களுடைய வீடியோக்கெல்லாம் தான் பார்த்து ரசிப்போம், நீங்க கொஞ்சம் இந்த நீட்டை ஒழிக்கிறதுக்கான அந்த பதிவெல்லாம் நீங்க போடுங்க அப்படின்னு சொல்றான். டேய் கடைசியில எங்கடா போய் நிக்கிறீங்க? டேய் நீட்டொழிப்பு போராளிகளை கடைசியில எங்கடா போய் நிக்கிறீங்க? சாதனா லெவலுக்கு இறங்கி போய் நிக்கிறீங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி
அழகா ஓப்பனாவே குளிக்கிறீங்க, பிரபஞ்சம் பாக்குது. ஒரு நீட் தேர்வை பத்தி நீங்க ஒரு பதிவு போடுங்க.
இந்த பதிவுகள் இன்னைக்கு சேப்பாக்கம் சேக்குவாராவோட காதை தொலைக்கிற மாதிரி ஷேர் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில விஜய் அவர்கள் பேசையில திமுக அரசை அப்படியே மெல்ல அப்படியே பாலிஷ் பண்ற மாதிரி அவருடைய பேச்சு இருந்துச்சு. ஈயம் பூசுனது மாதிரியும் இருக்கணும், பூசாதது மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருந்துச்சு. ஒன்று தவறுன்னு சொல்லணும், இல்லை தவறு இல்லைன்னு சொல்லணும். ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு ஸ்டாண்டை விஜய் அவர்கள் எடுக்கிறதா பார்க்கல திமுகவுக்கு பயந்துட்டாரா, இல்ல திமுகவிலிருந்து யாரும் கூப்பிட்டு மிரட்டிட்டாங்களா, இல்ல திமுகவோட டூல் கிட்டா இந்த விஜய்?
சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
அட நான் தெரியாம தான் கேட்கிறேன், திமுகவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா, இல்ல அறிவில்லாத மூடர்கள் கூட்டம் மட்டும்தான் திமுகவில் போய் சேருவீங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி இந்த மில்டன் பாயிண்ட் சரவணன் அப்படின்னு ஒரு பயங்கரமா எல்லா இடத்துலையும் இப்ப பேசுவாப்புல, திமுகவோட ஒன்னா நம்பர் அறிவாளி. அந்த அறிவாளி என்ன கேட்டிருக்கேன்னா, இன்னைக்கு புதுடில்லி அமைச்சர் வீட்டின் முன்பு ஆறாக ஓடும் மழைநீர், அதாவது ஆம் ஆத்மி அமைச்சர் வீட்டு முன்னாடி ஆறாக ஓடுதான் மழைநீர். அண்ணன் கே அண்ணாமலை அவர்களை போட் விட கூப்பிடுறாங்களாம், கண்டிப்பாக கைபேசியோடு வீடியோ கேமராமேனையும் கூட்டிட்டு வந்து விடுங்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருக்காப்புல. கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கா? டெல்லியில கடந்த பத்து வருடங்களாக இவங்க கூட்டணியில ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிற ஆம் ஆத்மி ஆட்சி செஞ்சுட்டு வர்றாங்க. மாநகராட்சி நிர்வாகத்தை எப்படி திமுக இங்க சென்னையில மிக சிறப்பான முறையில கையாண்டாங்களோ அதே முறையில அங்க கையாண்டு இப்ப வெள்ளக்காடா கணக்கு அதை காரி துப்புறதை விட்டுவிட்டு இதுல வந்து அண்ணாமலை அவர்களை கனெக்ட் பண்ணியிருக்காங்களாம். கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு பாருங்களேன். இவங்க என்ன பண்ணலாம், திமுக காரவங்க இது மாதிரி பதிவு போடுறதை விட நாலாயிரம் கோடிக்கு எப்படி செலவு செஞ்சு சென்னையை மூழ்கடிச்சாங்க அப்படிங்கிற ரகசியத்தை ஆம் ஆத்மிக்கும் சொல்லி கொடுத்துட்டா, ஏற்கனவே முதலமைச்சர்லாம் ஊழல் செஞ்சு ஆம் ஆத்மி முதலமைச்சராக இருக்கிற கெஜ்ரிவால் ஜெயிலுக்குள்ள இருக்காரு. இன்னும் பல பேர் வந்து ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமா அமையும். சென்னை வெள்ளத்தின் போதே உங்களுடைய நிர்வாக திறமைகள் நீங்க எப்படி எப்படி பண்ணிருக்கீங்க எல்லாமே வெளியில வந்து போச்சு. ஏன் ஏன் இப்படி தேவையில்லாம அறிவில்லாம பதிவு போட்டு மாட்டிக்கிற அப்படின்னு இன்னைக்கு பிஜேபி காரவங்களாம் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வர்றாங்க இந்த சரவணனை. பங்காளிங்கன்னா சும்மாவா? அதிமுகவும் திமுகவும் எப்படி பங்காளி உறவோட இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று இந்த செய்தி தான். ஏடிஎம்கே சாராய வியாபாரிக்கு துணையா அவரை கைது பண்ணதுக்கு எதிரா திமுகவோட மாவட்ட செயலாளர் அங்க போய் நிக்கிறாரு. அதுதாங்க பங்காளிகள் பாசம் அப்படின்னு இன்னைக்கு செய்திகள் வெளியாயிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஓசூர்ல விமான நிலையம் அமைக்க போறோம் அப்படின்னு அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு இருக்க இந்த வேளையில இங்க அரசு பஸ்ஸோட படிக்கட்டு தனியா கலண்டு விழுந்து அதை கண்டக்டரும் டிரைவரும் தூக்கிட்டு ஓடுற காட்சிகள் எல்லாமே வெளியாயிட்டு இருக்கு. ஏற்கனவே இங்க இருக்கிற பஸ்ஸுக்குள்ள மழை பெஞ்சா எல்லாரும் கொடை பிடிச்சு போற நிலைமையில இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேருந்துகள்ல நம்ம பார்க்க முடியுது, மேல வந்து தார்ப்பா, அதாவது தார்ப்பா கூட இல்ல, பிளெக்ஸ போட்டு ஓட்டிட்டு இருக்க கொடுமைகள் நடந்துட்டு இருக்க இந்த வேளையில முதலமைச்சருக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற சாமானியர்கள் கேட்டுட்டு வர்றாங்க. பஸ்ஸே ஒழுங்கா நிர்வகிக்க முடியல, படிக்கட்டு கூட சரியா இருக்கான்னு பார்க்க தெரியல, பஸ்ஸுக்குள்ள ஏறினா ஒழுவி ஊத்துது, பஸ்ஸுக்குள்ள நிக்கிறோமா இல்ல வெளியில கொடை இல்லாம நிக்கிறோமான்னு தெரியல அப்படின்னு மக்கள் புலம்பிட்டு வர்ற இந்த வேளையில
ஓசூரில் ஒரு விமான நிலையம் அமைப்பது அவசியம் என இந்த அரசு கருதுகிறது. ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு முப்பது மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை இந்த மாமன்றத்தில் நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இங்க இருக்கிறதே ஒழுங்கா இல்ல. இப்படி இருக்கல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விமான நிலையத்தை கட்டுவோம், புதுசா விமானத்தை இறக்குவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் மரண வேடிக்கையா இருக்கு அப்படின்னு மக்கள் கேலி பண்ணிட்டு வர்றாங்க. என்னங்க நடக்குது சட்டப்பேரவையில? என்னங்க நடக்குது? மக்கள் பிரச்சனையை பேசுறீங்களா இல்ல மாறி மாறி புகழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை காண முடிஞ்சுது. அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அப்பாவை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓட்டப்பந்தயம் என்றால் உசேன் போல்ட், கிரிக்கெட் என்றால் மகேந்திர சிங் தோனி, இவர்கள் இருவருமே அவரவர் துறைகளில் வெற்றியை குவித்தவர்கள். அவர்களின் சாதனைகளை அவர்களே முறியடித்துக் கொள்வார்கள். அதே போல்தான் அரசியல் துறையில் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் சாதனைகளை குவித்து வருகிறார் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு அவருடைய அப்பாவை நோக்கி. என்னையா இவ்வளோ புகழ்ந்திருக்காரு, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கீழே போய் இந்த கமாண்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு படிச்சு பார்த்தேங்க. நார் அடிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்தை உசேன் போல்டுக்கு யாரும் சொல்லிடாதீங்க, மீறி சொன்னால் அவர் உலகத்தை விட்டே ஓடிடுவார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உசேன் போல்ட் சிறந்த வீரர் என்று உலகம் முழுவதும் சொல்லுகிறது, தோனி சிறந்த வீரர் என்று உலகம் முழுவதும் சொல்லுகிறது, உங்கள் தலைவர் சிறந்த அரசியல்வாதி என்று நீங்க மட்டும்தாயா சொல்றீங்க அப்படின்னு ஒரு சாமானியர் பதிவை போட்டிருக்காரு. உண்மைதானே? இப்ப மகேந்திர சிங் தோனியா இருக்கட்டும், உசேன் போல்டா இருக்கட்டும், உலகம் முழுவதும் பேசப்படுறாங்க, உலகம் முழுவதும் பேசப்படுறாங்க, அவங்களுடைய நாட்டை தாண்டி பேசப்படுறாங்க. அதுதான் உண்மையான வீரனுக்கு அழகு. அவங்களோட சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அவங்களுடைய குடும்பத்துல, கட்சியினர் கூட இல்லை, அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அவருடைய மகனே ஆகோ ஓஹோ உசேன் போல்ட் அப்படி இப்படின்னு புகழ்ந்ததை மக்கள் ஏத்துக்கவே இல்லை. ஏன்னா இந்த அரசுல எப்படி கள்ள சாராயம் ஆறா ஓடுது, எப்படி நிர்வாக சீர்கேடுகள் நடக்குது, சட்டப்பேரவையில ஒரு அமைச்சர் எப்படி துப்புறாரு போன்ற பல்வேறு காட்சிகளை மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பத்தி இவங்க ஆகோ ஓஹோன்னு என்ன புகழ்ந்து இந்த சுண்டிவி போன்ற டிவிகளில் எப்படி வெளியிட்டாலும் மக்கள் நம்ப தயாரா இல்லை அப்படிங்கிறது தான் இந்த செய்தி நமக்கு விளக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவோட ஆதரவாளராக இருந்த கே எஸ் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. நம்ம கூட உணர முடிஞ்சது இவர் போட்டதுல நூறு விழுக்காடு உண்மை இருந்ததை. நேத்து உதயநிதியை நாடாளுமன்றத்தில் விழித்தும், அதாவது உதயநிதியை பற்றி நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் உதயநிதி வாழ்க அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே நாள்ல அவர் யாருக்கும் தெரியாம பெங்களூருக்கு போனதும் அங்கு அரை மணி நேரம் நீதிமன்ற வராண்டால காத்து இருந்து சனாதன எதிர்ப்பு பேச்சுக்கு லட்சம் ரூபாய் கட்டி ஜாமீன் வாங்கியது எந்த ஊடகமும் பிரேக்கிங் நியூஸா சொல்லவே இல்லையே அப்படின்னு போட்டிருக்காரு. ஆமால, நம்ம கூட எனக்கு கூட இந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து பெங்களூருக்கு போனாப்ல, அங்க வந்து லட்சம் ரூபாய் கட்டினாப்ல அப்படிங்கிறத சமூக வலைதளத்துல பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த எம்பிக்கள் எல்லாமே உதயநிதி வாழ்க, ஏவாவேல் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு சொன்னதெல்லாம் எல்லா மீடியாக்களையும் நொடிக்கு நொடி ஒளிபரப்பிட்டே இருந்தாங்க. அது இந்த சுண்டிவிக்காரெல்லாம் விழுந்து விழுந்து ஒளிபரப்புனான். ஆனா அந்த சனாதனத்தை ஒழிப்பேன் கிழிப்பேன் அப்படின்னு வீராப்பா பேசுன உதயநிதி ஸ்டாலின் பெங்களூருக்கு ஓடி போய் ஜாமீன் வாங்கினதை எந்த கொத்தடிமை மீடியாக்களும் வெளியிடவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அட, இந்த ஈவே ராமசாமியோட குரூப்போட ஈத்திர வேலையே இதுதான். எப்படி நம்முடைய தமிழ் சமுதாயத்தோட கலாச்சாரங்களை கேவலப்படுத்துறாங்களோ, எப்படி நம்முடைய பாரம்பரியத்தை கொச்சப்படுத்துற வேலையை பார்க்குறாங்களோ, அதே மாதிரி நம்முடைய அண்ணன் தங்கை உறவை பற்றி, நம்முடைய உறவு முறைகளை பற்றி கேவலமாக பேசிய ஒரு வீடியோ இணையதளத்தில் தீயா பரவிட்டு இருக்கு.
ஏன்னா அண்ணன் தங்கையோட உறவு கொள்றதுங்கிறது ஒண்ணு புதுசா இல்ல. நீங்க கிரேக்க வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா.
ஏன்னா இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு கொச்சத்தனமான செயலை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. அதை ஒரு மானங்கட்ட கூட்டம் அங்கீகரிச்சு அப்பா சூப்பரா பண்றாங்க அப்பா அப்படின்னு சொல்றத காணையில எரிச்சலா வருதுங்க, எரிச்சலா வருது. ஏன்னா இவங்க தாலியா இருக்கிற போராட்டம், அந்த கூந்தலா இருக்கிற போராட்டம் அப்படின்னு நடத்தினப்பயே இவங்களை விளக்கமாத்தாலே அடிச்சு துரத்தி இருந்தா இந்த பேச்சுக்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழகத்துல வந்திருக்காது. தொடர்ந்து இதெல்லாம் மக்கள் பண்ணணும். பண்ணலைன்னா இவங்க எப்படி வேணாலும் பேசுவாங்க. வருங்கால தலைமுறையினரை எப்படினாலும் எவ்வளோ சீரழிக்கனாலும் செய்வாங்க, எவ்வளோ தவறா வழிநடத்துறதுக்கும் துணிய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தியெல்லாம் நமக்கு உணர்த்துற பாடம். இந்த தகவல்களை பற்றி உங்களுடைய கருத்தையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.